அத்திரிகள நமஸ்காரம் இன்னை இஞ்சி ப்ரெட் உபக்கார மலப்பாந்தேடித்தின் சாமான பண்ண இஞ்சி நாலு நாலு ஆஜு பிரெட் கெத்தோம் நீரு மூஜி நீரு மலமல்ல நீருந்தே பெருசப்பு இங்கே ரெட் காயமஞ்சி சாசமே அந்த தாராய் சக்கர ஒரு உப்பு ரொம்ப தக்கித்தே தாரிதண்ணே இஞ்சாங்க துப்பாண்டு துப்பாக்கு தி அந்த தாரே தைக்கு தந்து

காஃம்பி உடனே சஜி ஒன்று நீர்த்து நம்ம கிட்டு தந்து நம்ம இத்தர கட்டி மெண்டி சூர ரவ செல்காங்க முன்னே நம்ம உருதின ப்ரெட் மற்ற இடத்துல நம்ம காண்டை பேக இஜ்வி கண்டைகளை

நீரெல்லு ஒண்ணெல்லாம் நாலு சோப்பாக கலர் ஒண்ணெலாம் மற்ற படி மங்கடி படி ஆக்டு

bu etten de fayda olur mu ಏತ್ ಗಟ್ಟಿ ಬ್ರೆಡ್ ಮತ್ತು ಹಾಂಡಲ್ಲ ನಮ್ಮ ಒಳ್ಳೆ ಫ್ರಿಡ್ಜ್ ಹಿಡ್ದು ಗಟ್ಟಿ ಹಾಕ್ತೀನಿ ಅನ್ನಲ್ಲ ಅವೆಲ್ಲ ಈ ಥರ ಮಲ್ತದ್ದು ಮಲ್ಪೊಲಿ ಅದಾಗ ಏತು ಗಟ್ಟಿ ಇತ್ತಲ್ಲ ನಸಿ ಹಾಕೊಂಡು ಬ್ರೆಡ್ ನಸೆ ಕೂರ್ಕೊಂಡು ನಾನು ಹಾಲು ಮಲ್ಕೊಳು ದಕ್ಡ್ದ ಹಾಲು ಹೆಚ್ಚಿ ನಮ್ಮ ಇಂಚನೆ ತಿನ್ನರೆ ಒಂದು ಒಂದಿನ ಎರಡು ದಿನ ಹಾಂಡಲ್ಲ ಬ್ರೆಡ್ ತಿಂದು ಹಾಕ್ತೀವಿ ಇಂಚ ಇಂಚೆ ಮಲ್ತದ್ದು ತಿನ್ನೋಲಿ ம எை மோ அந்த போடன பாடு லெந்தி இங்கெல்லாம் தோட்டி எண்ணெ பாடனு மட்டும் இர சஜிக்கு க்ளாய்காப்போ இட்டு திப்பேர் ஜோக்கில் திப்பேர் மல்லக்கல் நாயக்காப்போன் ಸಿನಸಿ ಅದು ಲೈಕ್ ಒದ್ರ ಉದ್ರ ಹಾತಂದು ಬ್ರೆಡ್ ಉಪಕಾರಿಯನ್ನು ಪಂಪಕ್ಕೆ ಬ್ರೆಡ್ ಕಾಣಿದ ಬ್ರೇಕ್ಫಾಸ್ಟಿಗೆ ಹಾಕೊಂಡು ಅಥವಾ ಬೈಯ್ಲ ನೆಕ್ಲಾಕೊಂಡು ಜೋಕ್ಲಿಕ್ಕೆ ಶಾಲೆ ಹೊತ್ತಿ ಸತ್ತು ಗಿಂಚಿನ ಮತ್ತು ಇತ್ತ ಬರಲಿ ಅನ್ಪಲಿಕ್ಕೆ ಇಷ್ಟ ಏನಂದ್ರೆ ಲೈಕ್ ಶೇರು ಕಮೆಂಟ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಥ್ಯಾಂಕ್ ಯು